வணக்கம் நண்பர்களே. போன வாரம் ஒரு ஹாட் நியூஸ், பாண்டிச்சேரியிலையும் நம்ம சென்னை மெரினா பீச்லேயும் பஞ்சு மிட்டாய், நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச இந்த பஞ்சு மிட்டாய் விற்கிற கடைகள்லாம் பயங்கரமாக வந்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ரெய்டு பண்ணி அதெல்லாம் தடை பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு நியூஸு. ஸோ என்ன பிரச்சனை? அதில் வந்து பார்த்திங்கன்னா செயற்கை நிறமிகள், அது தடை செய்யப்பட்ட செயற்கை நிறமிகள் கலருக்காக சேர்த்துருக்காங்க, அது வந்து ஆபத்து, கேன்சர் வர வைக்கும், அதனால் தடை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்துச்சு. இப்போயுமே வந்து நிறமிகள் சேர்க்கப்பட்ட இந்த ரோஸ் கலர் அந்த மாதிரி பஞ்சு மிட்டாயெல்லாம் தடை பண்ணியாச்சு, வெள்ளை கலரில் நேச்சுரல் கலரில் பஞ்சு மிட்டாய் விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்துச்சு. ஸோ இந்த செயற்கை நிறமிகள் அப்படின்னு வரப்போ இது வெறும் பஞ்சு மிட்டாய் மட்டுமே இருக்குது, எல்லாத்துலேயுமே தான் நம்ம கலர் சேர்க்குறோம், எல்லா விதமான பொருட்களையும் கலர் சேர்க்குறோம். பாக்கெட் உணவுகளை கலர் வர்றது இல்லாமல் நம்மளே வந்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா உணவில் கலர் போட்டு தான் நம்ம சமைக்கிறோம், சரிங்களா? நிறையா அதை பிரியாணி அப்படி கலராக இருக்கிறதுக்கு அந்த மாதிரி நிறையா கலர்கள்லாம் சேர்க்குறாங்க. ஸோ இந்த செயற்கை நிறமிகள் உணவில் சேர்க்குறது சேஃபாக இல்லையா, அதை பற்றி நம்ம இந்த காணொலியில் விரிவாக பார்ப்போம். முதல்ல இந்த பஞ்சு மிட்டாய் மேட்டருக்கு வருவோம். ஸோ பஞ்சு மிட்டாய் மேட்டரில் உங்களுக்கு செயற்கை நிறமி வந்து ரோடமின் பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செயற்கை நிறமி சேர்த்துருந்ததாக வந்து தகவல் தெரிஞ்சிருக்கு. ஸோ அந்த ரோஸ் கலரில் இருக்கிற பஞ்சு மிட்டாய் ரோடமின் பிங்கிறது ஒரு ரெட் கலர் வந்து artificial color, அதை வந்து நம்ம சேர்க்கும்போது அது நல்லா ரோஸ் கலரில் பஞ்சு மிட்டாய் பார்க்க அப்படியே கவர்ச்சியாக இருக்குது, குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றாங்க. பிரச்சனை என்னென்னா இந்த ரோடமின் பி அப்படிங்கிறது உணவில் சேர்க்கக்கூடிய கலரே இல்லை. நம்ம கடையில் போய் துணி எடுப்போம், அப்புறம் வேறு உணவு பொருள்லாம் வாங்குகிறோம், அதெல்லாம் கலர் கலராக இருக்குல்ல, அந்த கலருக்காக டையிங், சரிங்களா, டெக்ஸ்டைலில் டையிங்க்கு யூஸ் பண்ணுற கெமிக்கல் அது சீப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து இவ்வளோ வருஷமாக பஞ்சு மிட்டாயில் கலந்து விற்றுட்டு இருந்திருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ஷாக்கிங்காக எதேச்சியாக ஒரு ரெய்டு போகும்போது தான் தெரிய வந்திருக்கு, இது எவ்வளோ வருஷமாக இப்படி விற்றுட்டு இருந்தாங்க, இதனால் என்னென்ன பிரச்சனை, எத்தனை பேர்த்துக்கு என்ன பிரச்சனை வந்துச்சுங்கிறது யாருக்குமே தெரியாது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. இப்போ இது வந்து தடை செய்யப்படுதுன்னா வேறு ஏதாவது தடை செய்யப்பட்ட நிறமிகள் இருக்கா? அப்போ எந்தெந்த நிறமிகள்லாம் அலௌடு பார்ப்போம். செயற்கை நிறமிகள், அதாவது ஆர்டிஃபிஷியல் கலரிங் ஏஜென்ட்ஸ், அதை வந்து நம்ம ரெண்டு கேட்டகரியாக நம்ம பிரிக்கிறோங்க. அதாவது நிறமிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இயற்கை நிறமிகள் இருக்குது, செயற்கை நிறமிகள் அதாவது சிந்தட்டிக் நிறமிகள் இருக்குது. இயற்கை நிறமிகள்னால் என்ன? உணவுலேயே இயற்கையாக ஒவ்வொரு உணவுக்கும் ஒரு கலர் இருக்கும். ஸோ அதையே வந்து நம்ம தனியாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதை ஒரு கெமிக்கலாக மாற்றி அதை திரும்ப உணவுலேயே சேர்க்குறது, அது வந்து இயற்கை நிறமிகள். அடுத்து வந்து செயற்கை சிந்தட்டிக் நிறமிகள், சரிங்களா? ஸோ அப்படி ஒரு கலர் இயற்கையாக எந்த உணவுலையும் கிடையாது, ஆனால் வந்து உணவில் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனுமதிக்கப்பட்ட நிறமிகள், இதெல்லாம் வந்து சிந்தட்டிக் நிறமிகள். இதில் ஒரு கேட்டகரி தான் இந்த ரோடமின் பி, இதெல்லாம் வந்து தடை செய்யப்பட்ட செயற்கை நிறமிகள், சரிங்களா? உணவில் சேர்க்கவே கூடாது, இதெல்லாம் டெக்ஸ்டைல் அந்த மாதிரி துணி கிணி அந்த மாதிரி நம்ம வாய்க்குள்ளே போகாத பொருட்களுக்கு தான் இது ஓகே அப்படின்னு தடை செய்யப்பட்ட குரூப்பு. ஸோ இந்த தடை செய்யப்பட்ட குரூப் முதல்ல என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுப்போம். ரோடமின் பி, இதுதான் இந்த பஞ்சு மிட்டாய் மேட்ரு, சரிங்களா, சிவப்பு கலராக இருக்கிறது. அப்புறம் சூடான் ரெட்டு, சரிங்களா, ஒன்று. அப்புறம் ஆரமின் ஓ, சரிங்களா. ஸோ இந்த மூணு colour rhodamine B, Sudan red, auramine O, இது மூணும் வந்து பார்த்திங்கன்னா தடை செய்யப்பட்டது. அதாவது தடை செய்யப்பட்டதுன்னா ஏற்கனவே உணவெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க, அதை வந்து முன்னாடி இருந்தே நம்ம வந்து தடை செய்யப்பட்டு இதெல்லாம் இங்கே யூஸ் பண்ணக்கூடாது உணவுப் பொருள்னு தடை செய்யப்பட்டிருக்கு. ஆனால் அதை பஞ்சு மிட்டாயில் இவ்வளோ நாளாக கலந்துட்டு இருந்திருக்காங்க. கேட்டால் வந்து பஞ்சு மிட்டாய்க்குன்னு எதுவும் ரெகுலேட்டட் இண்டஸ்ட்ரியெலாம் எதுவும் கிடையாது, யாரோ விற்கிறாங்க, இங்கேருந்து பொருள் வாங்கிட்டுறாங்க, அவங்க எங்கே தயாரிக்கிறாங்க என்ன பண்ணுறாங்கிறது யாருக்குமே தெரியாது. ஸோ இந்த மாதிரி அன்ரெகுலேட்டடாக இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த மாதிரி பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ அப்போ அனுமதிக்கப்பட்ட நிறமிகள் என்ன பார்ப்போம். ஸோ முதல்ல ஒரு உணவுப் பொருளில் செயற்கை நிறமிகள் சேர்த்துருக்காங்களா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? நீங்கள் ஒரு உணவு பாக்கெட்டோட பின்புறம் இன்க்ரீடியன்ஸ் அப்படின்னு இருக்கும், சரிங்களா, அது இருக்குது இது இருக்குது அப்படின்லாம் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நம்பர்ஸ் நீங்கள் பார்த்துருக்கலாம். இ அல்லது ஐஎன்எஸ் அப்படின்னு போட்டு சில நம்பர் இருக்கும். E one six two, I N S one hundred and two, அந்த மாதிரி ஒரு சில நம்பர் இருக்கும். ஸோ இந்த நம்பர் தான் முக்கியமானதுங்க. இந்த இ அல்லது ஐஎன்எஸ் ஜீரோலேருந்து ஒன் நைன்ட்டி நைன் அந்த நம்பருக்குள்ளே என்ன நம்பர் இருந்தாலும் அதில் செயற்கையாக ஒரு கலரிங் ஏஜென்ட் சேர்த்துருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் அடுத்த வாட்டி நீங்கள் ஒரு உணவுப் பொருளை வாங்குறீங்க அப்படின்னா E zero to one nine nine அப்படிங்கிறக்குள்ளே ஏதாவது ஒரு E one six two, E one fifty அந்த மாதிரி ஏதாவது இருக்குன்னா ஏதோ செயற்கை நிறமி சேர்த்துருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ செயற்கை நிறமி சேர்த்துருந்தாலே ஆபத்தானதா? அதில் எது பிரச்சனை எது பிரச்சனை இல்லை பார்ப்போம். ஸோ நான் முதல்ல என்ன சொன்னேன், அதாவது இயற்கையாக இருக்கக்கூடிய சில நிறமிகள், ஆனால் வந்து செயற்கையாக நம்ம உணவுப் பொருளை சேர்க்குறாங்க அப்படின்னு சொன்னேன். இந்த இயற்கையான நிறமிகள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா
Carotene, chlorophyll, caramel, riboflavin, saffron, annatto, curcumin.
இதெல்லாம் என்னதுங்க? இயற்கையாக பொருள் இருக்கக்கூடியதான். குளோரோஃபில் அப்படிங்கிறது என்ன? இயற்கையாக நம்ம இலைதழைகளுக்கு பச்சை கலராக கொடுக்கக்கூடிய அந்த இயற்கை நிறமி, அதுதான் குளோரோஃபில். அதை சிந்தட்டிக்காக அதுலேருந்து எடுத்து எங்கெங்கெல்லாம் பச்சை கலர் வேணுமோ அங்கெல்லாம் போட்டால் சிம்பிள், வேலை முடிஞ்சுது. சாஃப்ரான், சாஃப்ரான்னா என்னங்க? குங்குமப்பூ, அதுக்குன்னு ஒரு இயற்கையான அருமையான கலர் இருக்குது, சரிங்களா. கெரோட்டின்ங்கிறது என்ன? நம்ம கேரட்டு பப்பாளி பழத்தெல்லாம் ஆரஞ்சு கலரை கொடுக்கக்கூடியதான் கெரோட்டின். ரிபோஃப்ளேவின்ங்கிறது ஒரு வைட்டமின் தான், அது வந்து இயற்கையாகவே வந்து ஒரு ஆரஞ்சு நிறத்தை கொடுக்கும். அதே மாதிரி குர்குமின்ங்கிறது என்ன? நம்ம மஞ்சள் இருக்கக்கூடிய நிறமி, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சளுக்கு அந்த மஞ்சள் கலரை கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி கேரமல்ங்கிறது ஒரு ப்ரௌன் கலர் கொடுக்கும். இந்த மாதிரி இயற்கையாகவே நம்ம உணவுப் பொருட்களில் நம்ம சேஃபான சில நிறமிகள் இருக்குது, அதை வந்து ஈஸியாக பயன்படுத்த முடியும். ஆனால் செயற்கை நிறமிகளோட இது கொஞ்சம் விலை அதிகம், சரிங்களா. அதனால் இது நிறைய இடங்களில் பயன்படுத்துறதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இது இல்லாமல் நம்ம செயற்கையான சிந்தட்டிக் நிறமிகள் அப்படின்னு இருக்குது. அனுமதிக்கப்பட்ட உணவில் இதெல்லாம் சேர்க்கலாம்ப்பா, இது ஒன்றும் அந்தளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சில கேட்டகரி இருக்குங்க. அது என்னன்னு பார்ப்போம்.
மஞ்சள் கலருக்கு டார்ட்ராசின் சன்செட் எல்லோ, சிவப்பு கலருக்கு கார்னாய்சின் அல்யூரா ரெட், ப்ளூ கலருக்கு பிரில்லியன்ட் ப்ளூ.
இது இல்லாமல் red five six, yellow five six, forty இந்த மாதிரி சில நம்பர்ஸில் நிறையா கலர்ஸ் இருக்குது. இது வந்து எது அனுமதிக்கப்பட்டது எது அனுமதிக்கப்பட்டது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு யூஎஸில் எஃப்டிஏஓ அல்லது யூரோப்பியன் ஏஜென்சியோ, நம்ம ஊரில் எஃப்எஸ்எஸ்ஏஐ அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும், இதெல்லாம் அனுமதிக்கப்பட்டது, இதெல்லாம் அனுமதிக்கப்பட்டது இல்லை அப்படின்னு. ஸோ அவங்க ஒரு உணவுப் பொருளுக்கு லைசன்ஸ் கொடுக்கும்போது நீங்கள் இந்த கலர் சேர்த்துருக்கீங்களா, என்ன கலர் சேர்த்துருக்கீங்கன்னு பார்த்து அதை வந்து அனுமதிக்கணும். சரிங்களா? இப்போ ஒரு பேக்கெட் ஐட்டம் வருது, ஒரு பிஸ்கெட்டோ ஏதோ ஒன்று சிப்ஸோ ஏதோ வருது, ஒரு கலர் சேர்க்குறாங்க அப்படின்னா அவங்க பார்த்து ஓகே இந்த கலர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத அனுமதிப்பாங்க. அப்புறம் இந்த அனுமதிக்கப்பட்ட செயற்கை நிறமிகள்லேயே எந்த அளவு பயன்படுத்தலாம்னு கணக்கு இருக்குது. அதை கணக்கெல்லாம் பயன்படுத்த முடியாது. ஸோ இந்த அளவு பயன்படுத்தலாம் ஒரு உணவுப் பொருளில். அந்த உணவுப் பொருளை நம்ம எவ்வளோ சாப்பிட்றாங்க, இது நம்ம மாதம் இருக்க இல்லை மாதம் ரெண்டு வாட்டி சாப்பிட்டா பிரச்சனை இல்லை. டெய்லியும் ஒரு குழந்தை அந்த ஒரு ஏதோ ஒரு உணவுப் பொருளை சாப்பிடுது, ஒரு ஜாம் சாப்பிடுது, ஜாமில் ஒரு கலர் இருக்குது, அந்த கலர் கெடுதலாக இருந்தால் என்ன பண்ணுறது? ஸோ நிறைய சட்ட சிக்கல்கள் இருக்குங்க இதில். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அனுமதிக்கப்பட்டது ரோடமின் பி அதெல்லாம் விடுங்க, அது அனுமதிக்கப்படாதது துணிக்கு போடுற கெமிக்கல். அனுமதிக்கப்பட்ட கலரிங் ஏஜென்ட்ஸ்லேயே இந்த காலத்தில் அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் அது நிறைய கேள்விக்குறியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்ப்போம். ரெட்டு த்ரீ, ரெட்டு ஃபார்ட்டி இந்த நிறமிகள் வந்து பார்த்திங்கன்னா மிருகங்களில் புற்றுநோய் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் அது அது அனுமதிக்கப்பட்ட நிலைமையில் இருக்குது. எல்லோ ஃபைவ், எல்லோ சிக்ஸ் இந்த நிறமிகள் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக பென்சிலின்கிற கெமிக்கல் வந்து இதில் கண்டாமினேட் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்படி கலந்துட்டால் அது வந்து புற்றுநோய் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. Blue one, yellow five, yellow six, red forty இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அலர்ஜி ஏற்படுத்தும். ஸோ நிறைய பேர்த்துக்கு ஏதாவது தடிப்பு அந்த மாதிரி வருது அப்படின்னா இந்த மாதிரி கெமிக்கல் இருக்கான்னு பார்க்கணும். எல்லோ ஃபைவ் அப்படிங்கிற நிறமியை கர்ப்பிணி பெண்கள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய கருவுக்கு பிரச்சனை ஏற்படலாம்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நான் சொல்கிறது வெளிநாடுகளில் ஸ்ட்ரிக்டான ரெகுலேஷன்ஸ், நம்ம ஊரை விட. அங்கேயே அனுமதிக்கப்பட்ட நிறமிகள்லேயே இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் இன்னும் மேலே ஆராய்ச்சி பண்ணணும், இது என்ன தடை பண்ணணும் அப்படின்னு இருக்குது. இதில் வந்து சில விஷயங்கள் பகிர்றேன் பாருங்கள், ஷாக்கிங்காக இருக்கும். ஆன்டா கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும், இந்தியாவில் எப்படின்னு தெரியல, மேலே கேசு கேசு போட்டுறாதீங்க. யூஎஸில் சரிங்களா, ஃபேண்டா கூல்ட்ரிங்க்ஸ்க்கு ஆரஞ்சு கலர் வரத்துக்கு ஆக்சுவலாக சிந்தட்டிக் கலர் யூஸ் பண்ணுறாங்க. அனுமதிக்கப்பட்ட சிந்தட்டிக் கலர் தான் சொல்கிறேன். யூகேல, அதாவது இங்கிலாந்தில் ரொம்ப ரெகுலேஷன்ஸ் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கிறதுனால அங்கே வந்து அதே ஆரஞ்சு கலருக்கு நம்ம கேரட்டு பப்பாளிலேருந்து வரக்கூடிய கரோட்டின் அப்படிங்கிற பிக்மெண்ட்டை வந்து சிந்தட்டிக் கலராக யூஸ் பண்ணுறாங்க. இதே வந்து மெக்டொனால்ட்ஸ் கடையில் எல்லாத்துக்கும் தெரியும், அதில் வந்து ஸ்ட்ராபெரி சண்டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐஸ்கிரீம் இருக்கும். அந்த ஸ்ட்ராபெரி சண்டேயில் கலர் சேர்க்கறதுக்கு அமெரிக்காவில் வந்து அதுக்கு சிவப்பு நிற சிந்தட்டிக் கலர் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இதே யூகேல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ராபெரி பழங்களே வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ வெளிநாடுகள்லேயே வந்து பார்த்திங்கன்னா மேலை நாடுகள்லேயே ஒரு நாட்டில் எப்படி ரூல்ஸ் இருக்கோ ஒரு இடத்துல செயற்கை நிறமையும், அதே கம்பெனி அதே உணவுப் பொருளுக்கு இன்னொரு இடத்துல இயற்கையான நிறமைகளும் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இவங்க சேர்க்கறது இங்கே பிரச்சனையான கலருன்னு சொல்ல வரல, பட் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் இருந்தால் இவங்க இன்னும் கொஞ்சம் இயற்கையான விஷயங்களை சேர்க்குறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே பாயிண்ட். இறுதியாக என்ன, அதாவது செயற்கை நிறமிகளையே முடிஞ்ச வரைக்கும் நம்ம தவிர்க்கிறது நல்லது. எதுக்காக ஒரு உணவுப் பொருள் பயங்கர அட்ராக்டிவான கலரில் இருக்கணும்? குழந்தைங்களை வாங்க வைக்கிறதுக்கு அல்லது நம்மளை ஈர்க்கிறதுக்கு தானே. தேவையே கிடையாது. அது அப்படியே என்ன வெள்ளை கலராக இருந்தால் இருந்துட்டு போகுது, ஒரு சாம்பல் நிற க கலரில் இருந்தால் இருந்துட்டு போகுது, அது ஏன் அப்படியே கலராக சிவப்பு கலர் மஞ்சள் கலர் அப்படி இருக்கணும்? ஸோ பொதுவாகவே செயற்கை நிறமிகளே குறைச்சிக்கிறது நல்லது. அது என்ன, அதனால் நமக்கு எந்த விதமான அடிஷ்னல் ஒரு பெனிஃபிட்டும் எதுவும் கிடையாது. ரெண்டாவது, அப்படியே சேர்க்கணுமா, அதில் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த நேச்சுரல் கெரோட்டின், குளோரோஃபில், இந்த மாதிரி இந்த நேச்சுரல் கலரை யூஸ் பண்ணிக்கிட்டால் பரவாயில்ல சிந்தட்டிக் கெமிக்கல்ஸோட. அப்படியே சிந்தட்டிக் கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு கலர் இல்லை நேச்சுரலாக அப்படின்னு தயாரிச்சிங்கன்னா அது வந்து அந்த மாதிரி ஒரு பொருள் இருக்கா, நான் சொன்னேன் இல்லைங்களா இ ஒன் சிக்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம பார்த்துட்டு ஓகே இதில் கலர் சேர்த்துருக்காங்களான்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நாம் அந்த உணவுப் பொருளை முடிஞ்ச வரைக்கும் கம்மியாக யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இது அனுமதிக்கப்பட்டதாகவே இருந்தாலும் அனுமதிக்கப்பட்டதுலேயே பிரச்சனை இருக்குது அப்படின்னு வெளிநாடுகளில் சில ஆராய்ச்சிகள் சொல்கிறாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் இதெல்லாம் கம்மியாகவே சேர்த்துக்கிறது நல்லது. எப்போனாச்சும் ஒருக்க நம்ம ஒரு ஸ்வீட் சாப்பிட்றோம், அதில் ஒரு கலர் இருக்குது, அதெல்லாம் நம்மளை ஒன்றும் பண்ணாது. ஆனால் அடிக்கடி தினமும் எடுக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருளில் ஒரு செயற்கை நிறமி இருக்குன்னா அது வந்து என்ன விதமான பாதிப்புகள் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. அதனால் செயற்கை நிறமி முடிஞ்ச வரைக்கும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். அல்லது அனுமதிக்கப்பட்ட விஷயங்கள். இப்போ இந்த விஷயத்தில் இன்னொரு பாயிண்ட் நான் சொல்ல விரும்புகிறேன். பேக்கெட் உணவு கெடுதல் கெடுதல்னு சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் பாக்கெட்டில் கம்பெனி தயாரிக்கிற உணவுகள்லையாவது இதுதான் சேர்க்குறோன்னு ஒரு ரெகுலேஷன்ஸ் இருக்கும். அவங்க அட்லீஸ்ட் எஃப்எஸ்எஸ்ஏ நாம்ஸ் படி அட்லீஸ்ட் அனுமதிக்கப்பட்ட நிறமிகளை சேர்ப்பாங்க. இந்த மாதிரி இந்த தெருவோரங்களில் விற்கிறதுல கண்டதை எதாவது ஒன்று டெக்ஸ்டைலுக்கு போடுற டையெல்லாம் கலந்து விட்ருவாங்க. ஸோ இந்த விஷயங்களில் வாங்குறதே வாங்குறதுன்னு ஆகிடுச்சு. அதுக்கு பாக்கெட்டில் இருக்கிற ஐட்டமாவது வா வாங்கிட்டா அட்லீஸ்ட்டு கெ சேர்க்குற கெமிக்கலில் கொஞ்சம் பிரச்சனை இல்லாத கெமிக்கலில் சேர்ப்பாங்க. ஸோ இதுதான் விஷயம். ஸோ ஒன்றா தவிர்த்துருங்க. அப்படியே நீங்கள் பாக்கெட் ஐட்டம் வாங்கினா முறையான ஒரு கம்பெனியோட பொருளை வாங்கிக்கோங்க. அட்லீஸ்ட் உங்களுக்கு ஒரு பெரிய டேஞ்சரான கெமிக்கல் யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கையிலையாவது நீங்கள் வந்து இது பண்ணலாம். இல்லாட்டி அந்த ஐட்டங்களே விட்டுட்டு வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு போங்க, சிம்பிளாக வேலை முடிஞ்சது. இதில் இன்னொரு விஷயம் பார்த்தேன், வெள்ளை கலர் பஞ்சு மிட்டாய் தடை இல்லை அப்படின்னு ஒரு செய்தி பார்த்தேன். பஞ்சு மிட்டாயே ஃபுல்லாக வெறும் சர்க்கரை, அதை சாப்பிட்டா பல்லு சொத்தையாகும், அப்புறம் தேவையில்லாமல் சர்க்கரை வந்து உள்ளே வெயிட்டு தான் போடும். பஞ்சு மிட்டாயே வந்து வெள்ளை கலரில் வந்துட்டால் மட்டும் அது ஒரு ஆரோக்கியமான உணவாயிராது. ஸோ அதனால் பொதுவாக இந்த ஸ்வீட்டு இந்த ஐட்டங்களில் தான் இந்த கலர்லாம் சேர்க்குறாங்க. ஸோ ஸ்வீட்டே பிரச்சனை தான், அதில் இன்னும் கலர் இல்லை சேர்த்தா இன்னும் ப பிரச்சனை வந்து ஜாஸ்தியாகுது. ஸோ கலர் இல்லைங்கிறதுக்காக வெள்ளை கலர் பஞ்சு மிட்டாய் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம் அப்படின்னு ஆகிடாது. ஸோ அதையும் மனசில் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலே தயாரித்து உணவு சாப்பிடுங்க. அதையும் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமான உணவுலாம் சாப்பிடுங்க. வீட்டில் செஞ்சு நல்லா இனிப்பு ப அப்புறம் முறுக்கு அப்படின்னு எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டு ஆரோக்கியமானதுன்னு நினச்சிட்டு இருக்க வேண்டாம். ஸோ இதையும் மனசில் ஞாபகம் வச்சுக்கோங்க.